ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Indian two படத்தோடைய வேர்ல்டு வைடு கலெக்ஷன் என்ன மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு, எப்படி வந்து படம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல ஒரு வேகம் தான் போயிட்டுருக்கு. ஸோ இரநூறு கோடி ரூபாய் வசூலை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறு கோடி ரூபாய் வந்து இந்த படம் அச்சீவ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு கிடைத்த தகவல். ஸோ நிறைய பேர் வந்து என் கமெண்ட்ஸ்லேயே சொல்லிட்டு இருந்தாங்க நூற்றி அறுபது கோடி தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் வந்து கிடையாது. ஸோ படம் இரநூறு கோடியை கிராஸ் பண்ணிருச்சு. ஸோ லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் அதை அறிவிக்கும் அப்படிங்கிறதையும் நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ அதை பற்றிய பிரேக்கப் வந்து நம்மளோட இன்னொரு சேனலில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் ஃபைனல் ரேட் அப்படிங்கிறது. அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம்ஃபேர் அவார்டுக்கு வந்து எழுதிட்டார், இந்த மாதிரி எனக்கு இனிமேல் அவார்ட்ஸ்லாம் வந்து கொடுக்காதீங்க, நியூ டேலண்ட்ஸுக்கு வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. கிட்டத்தட்ட அவருடைய வீட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவார்ட்ஸ் வந்து அப்படியே பயங்கரமாக எல்லாமே வச்சுருப்பார். அவருடைய ஸ்டுடியோ ரூமில் ஸ்ருதியும் அவரும் வந்து பேசுகிற மாதிரி இப்போ ரீசெண்டாக அந்த இனிமேல் சாங்க்கெலாம் நடந்துச்சுல்ல, ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டோட எடிட்டரே வந்து நேராக போய் ஜிதேஷ் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் இந்த அவார்டை வந்து கொடுத்து கிட்டத்தட்ட இருபதாவது ஃபிலிம்ஃபேர் அவார்டு அவருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ கமல் சார் வேணான்னு சொல்லியும் அவங்க வீட்டுக்கே போய் அந்த அவார்டை வந்து கொடுத்தது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ எதுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆக்டர் விக்ரமுக்கு. ஸோ இருபது அவார்டு ஒரே இடத்துல கமல் சாரோடைய ஒரு முன்னிலையில் பின்னாடி வந்து அவார்ட்ஸு கமல் சாரும் அந்த எடிட்டரும் நிற்கிறாங்க. வேற மாதிரியான ஒரு ஸ்டில்லு பார்க்குறதுக்கே அப்படியே கண்ணு குளிர்ச்சியாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த பரிதாபங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோபி சுதாகர் எல்லை மீறி போகிறாங்க, ஸ்பூஃப் பண்ணுறாங்க, கமல் சாரை பற்றி ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க, அவருடைய இதை வந்து ரொம்ப கலாய்க்கிறாங்க. ஏன்னா பிக் பாஸ்லேயே வந்து கலாய்ச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்பயும் வந்து பயங்கரமாக ஓட்டி எடுத்திருக்காங்க. ஸோ ஏதாவது பண்ணுங்க ஜி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பரிதாபங்கள் அப்படின்றது ஒரு ஸ்கேமாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஆக்சுவலாக மக்கள்கிட்ட வந்து பணத்தை வந்து பயங்கரமாக பிடுங்கி நாங்கள் வந்து பெரிய பிடுங்கி மாதிரி படம் வந்து பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசி வரைக்கும் அந்த படத்துக்கான ஒரு விஷயமும் வந்து நடக்காமல் கிட்டத்தட்ட ஏழு எட்டு கோடி ரூபா அந்த படத்துக்காக கலெக்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ அதெல்லாம் என்ன ஆச்சு, காந்தி கணக்கில் எழுதிட்டு போயிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு அதை மறந்துட்டு ஸோ எல்லாத்தையும் வந்து ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். நம்ம தான் அந்த சேனல் பார்க்குறதே கிடையாது. நீங்களும் அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போவீங்க. அவங்க என்ன கமல் சாரை பற்றி பேசுவாங்க? கமல் சார் நகத்தில் இருக்க அழுக்குக்கு அவங்க சமமாக இருப்பாங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த அளவு கூட தகுதி இல்லாத ஒரு நபர்களை பற்றி ஏன் பேசுகிறீங்க? ஊரை ஏமாற்றிட்டு போகிறவனும் நேர்மையாக இருக்கிறவனும் ஒன்றா அப்படிங்கிற ஒரு கேள்வி, சரிங்களா? அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இந்த பரிதாபங்கள் டீமுக்கு பார்த்து நம்ம கேட்கணும் அப்படின்னா, அதாவது இவ்வளவு தூரம் இன்னொருத்தனை இவன் கலாய்ப்பான், ஆனால் இவனை கலாய்ச்சி இவனாவது ஒருத்தன் வீடியோ போட்டான் இல்லை ஏதாவது பேசிட்டான் அப்படின்னா கண்ணீர் அப்படியே விடுவாங்க. எங்களுக்கும் மனசு இருக்குது, எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, நீங்கள் எங்களை பார்த்து கலாய்ங்க. ஏன்டா மூதேவி, அப்போ நீங்கள் பண்ணுறது என்னடா நீங்கள் போனது உங்களுக்கு திருப்பி வரதான் செய்யும். இது கூட அக்செப்ட் பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன எம்முக்கு வந்து நீங்கள் வந்து ரிவ்யூ உள்ளே வந்துட்டு நீ நான் யூடியூப்பில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பீத்திட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிற அந்த சில தெருநாய்கள் மாதிரி இருக்கும், சும்மா வந்து குலைச்சிட்டே இருக்கும். அதை அப்படியே நீங்கள் சீண்டாமல் போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்னோர் பண்ணிடலாம். அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு வீடியோ போடணும் அப்படின்றது கிடையாது. அடுத்து இந்த பாண்டா பாண்டாவை பற்றி பேசும்பொழுது இந்த யூனிசைக்கிள் அப்படின்ற ஒரு மேட்ரு இருக்குல்ல, அந்த மேட்ரை பற்றி ஒருத்தர் வந்து ஃபேட் போர்டுன்னு ஒன்று இருக்குது, நீங்கள் வேணால் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வீடியோவே போட்டார். அதில் வெரைட்டி ஆஃப் இது இருக்குது, எப்போ பண்ணுறீங்க, இஎம்ஐயில் பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு இஎம்ஐயில் பண்ணுங்கள், எப்படி நீங்கள் வாங்கணும்னு சொன்னீங்களே வாங்குங்க அப்படின்ட்டு. பாண்டாவுக்கு ரிப்ளே பண்ணல, பாண்டா பதுங்கிடுச்சு. அதாவது ஒரு ரிவ்யூவர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தை அனலைஸ் பண்ணி அந்த ரேட் போர்ட் சைக்கிள் போகுமா போகாதா, யூனிசைக்கிள் ஸ்பீடு எவ்வளோ இருக்குது, அது எவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் கொடுக்குது, இதெல்லாம் வந்து கவனிக்கணும். அது கவனிக்காமல் பெரிய பருப்பு மாதிரி நீ என்னமோ பெரிய படம் எடுத்து கிழிச்ச மாதிரியும் அது எப்படிங்க போகும், அதுக்கு இருந்தால் எங்கே இருக்குன்னு காட்டுங்க நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எதுக்கு வாய விட்றேன். இப்போ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பொழந்துட்டான்ல, ஆ பொழந்து விட்டு அடித்து நொறுக்கிட்டான். இந்த மாதிரி என்ன பதில் சொல்லு, வாங்குடா டேய் வாங்குடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி எடுத்துட்டு அவன் ஐயோ என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி பாண்டா பார்த்தீங்கன்னா ஒரே இந்த வடிவேல் சொல்லுவார்ல, திண்டுக்கல் பக்கம் மதுரை பக்கம் ஓடிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஓடிட்டேன் அப்படிங்கிறது தான். இதுக்கு தான் வந்து கண்டவனெல்லாம் ரிவ்யூவர் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணாமல் நீங்கள் போய் படத்தை பார்த்து அதை வேல்யூ பண்ணி நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். படம் பிடிக்கலாம் நீங்கள் போய் ரைட் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு இன்னொருத்தன் சொல்கிறேன், ப்ளூ சட்டை சொல்கிறேன், க்ரீன் சட்டை சொல்கிறேன், இந்த கன்றாய் பைய சொல்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து எதையும் நம்பி ஒரு படத்தை வந்து பார்க்காதீர்கள். எதையும் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். நான் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணும்போது கூட அதான் சொல்லுவேன், நான் கண்ட மாதிரி சொல்லுவேன், அதெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதன்படி நீங்கள் வந்து ஓட் பண்ணுங்க அப்படிங்கிறத என்னுடைய ஸ்டாண்டாக இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து இருக்க வேண்டும். ஒருத்தனுக்கே சொம்படிச்சு அவன் தான் பெரிய பருப்பு அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறதுக்கு இங்கே வந்து கிடையவே கிடையாது. அதுதான் நான் சொல்கிறேன், ஒழுங்காக ரிவ்யூ பண்ணுறவன் ரிவ்யூ பண்ணிவிட்டு மூடிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை விட்டுட்டு சும்மா உட்காந்துட்டு பேசினா இந்த மாதிரி தான் அசிங்கப்பட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து ரகுல் பிரீத் சிங்கோடைய பிடிஎஸ் நம்ம இந்தியன் டூக்கு வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் கமல் சாருடைய டெடிகேஷன் பற்றி பேசியிருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. காலைல செட்டுக்கு வர்றது அவர் தான், வெளியே போகும்போதும் அவர் தான் போவார். எனக்கு இந்த வயசில் இந்த மனுஷன் இப்படி நடிக்கும்போது நம்மளாம் நடிக்கிறது நடிப்பா அப்படின்ற மாதிரியே தோணிடும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அடுத்து கமல் சாருடைய சினிமாட்டிக் ஜேர்னி அந்த புக் ரிலீஸ் ஆகிடுச்சிங்க. வாங்காதவர்கள் வாங்கிக்கோங்க. ஹார்பர் கோலின்ஸ் பதிப்பகத்தில் இருக்குது, அமேசானில் இருக்குது. ஸோ வாங்குறவங்க கண்டிப்பாக வாங்கி அதை வந்து படிங்க. நான் வந்து ஆர்டர் போட்டேன், இன்னும் வந்து வர வேண்டியிருக்கு. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் என்னுடைய பதிப்பகத்துக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம். அடுத்து அக்ஷரா ஹாசன் அவர்களுடைய இன்ஸ்டா போஸ்ட் பார்த்தீங்களா? கமல் சார் மற்றும் டெண்டுல்கர் கூட சேர்ந்து உட்காந்து இவங்க வந்து ஏதோ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு போல், பழைய ஃபோட்டோ ஷேர் பண்ணி சிட்டிங் வித் டூ லெஜெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அது அருமையாக இருந்தது. அப்புறம் சிவானா அவர்கள் பயங்கரமான ஒரு சூப்பர் ஸ்டார், சரிங்களா? அவர் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயலலிதா படத்தில் நடித்தார். அப்போ வந்து ரஜினிகாந்த் படத்தில் நடித்த ஒரு அனுபவம் வந்து கேட்கும்போது, சார் Kamal Haasan தான் சார் இன்ஸ்பிரேஷன் எனக்கு, அவர் கூட ஏதாவது ஒரு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை, அவரை பார்க்கணும் எப்படியாச்சும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருந்துச்சு, எனக்கு ரொம்ப கிரேஸ் அப்படின்ற மாதிரி. என்ன இவர் கேட்குற கேள்வி ஒன்று பதில் வேற மாதிரி சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுதான் கமல் சாரோடைய ஒரு கிரேஸ் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து அம்பானி மேரேஜ் அந்த ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அவருடைய பையன் கல்யாணத்துக்கு ஒருத்தர் போய் பின்னாடி முதுகெல்லாம் காட்டி இது என்னுடைய படை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ட்ரோல் மெட்டீரியல் போச்சு. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு வச்சுட்டு இந்த டான்ஸ் ஆடுற மாதிரி ஒருத்தர் ஆடிட்டு இருந்தாப்புல. அதெல்லாம் பார்க்கும் பொழுது கமல் சார் வந்து நம்மவர் படிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து படிப்பு பண்ணி கல்வியுடைய முக்கியத்துவத்தை வந்து பேசினார் பார்த்தீங்களா? அதுதான் எனக்கு வந்து ரொம்ப இதாக இருந்தது. ஆக்சுவலாக என்னென்னா, ஒருத்தவங்க வந்து என்ன கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு என்ன தேவையோ படிப்பு வந்து நீங்கள் கொடுக்கணும், அதை நீங்கள் படிக்கணும், விதை நீங்கள் போடணும் அப்படின்ற மாதிரி அவருடைய ஸ்பேஜ் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும் நம்மவர் படிப்பகத்தில். இந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. என்னடா இன்ஸ்பயர் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி, என்ன இன்ஸ்பயர் பண்ணுறது, சரக்கு அடிச்சுட்டு டான்ஸ் ஆடுறது தான் இன்ஸ்பயர் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி, என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து இந்த காதல் கந்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் மாஸ்டர் வந்து Indian two படத்தை பற்றி புகழ்ந்து பேசியிருக்காரு. படம் செம்மையாக இருக்குப்பா, கமல் சார் அவருடைய கேரக்டரை பின்னிட்டார், வேற லெவல் பண்ணியிருக்காங்க, ஆடியன்ஸ் நல்லா தான் இருக்காங்க, எந்த ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸும் பார்க்காதீங்க, நீங்கள் வந்து படம் பாருங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருந்தார். அப்புறம் வந்து விஜய் அவர்கள், ஹெச் வினோத் அவர்கள், அப்புறம் ஜெகதீஷ் அவர்கள் Indian two படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர்ஸில் பார்த்துருக்காங்க. அவங்களும் வந்து கமல் சாரை பாராட்டி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ பார்த்துட்டு அதுவும் வந்து ஒரு விஷயம் நடக்குது. Plus Kamal sir, Vijay, H Vinoth இது மூணுமே ஒரு மேஜிக் வந்து கிரியேட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ கமல் சாரோடைய ப்ரெசன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விக்ரம் வந்த பிறகு எவ்வளோ இருக்குது இந்த சினிமாவில் பாருங்களேன். விக்ரம் வந்து போஸ்ட் கோவிடில் நல்ல ஒரு ஹிட்டு, அது வந்து நிறைய படம் தேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிவைவ் ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி தேட்டர் நாங்கள் மூடிட்டு போயிருப்போம்னு சொல்லி எத்தனையோ தேட்டர்கள் சொன்னாங்க விக்ரம் படம். அப்புறம் பிஎஸ் ஒன் பிஎஸ் டூவில் கமல் சாரோடைய வாய்ஸ் ஓவர், லியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பாரு. வேட்டையாடு விளையாடு ரீ ரிலீஸ் பயங்கர ஹிட்டு. கல்கி வந்தார், ஆயிரம் கோடி கலெக்ஷன் வில்லனா பண்ணார். அடுத்து கல்கி சீக்குவலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுப்ரீம் யாஸ்கினை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து அதில் வரப்போகுதுன்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்வால்மெண்ட். அடுத்து மஞ்சுமல் பாய்ஸ் குணா பாடல் வேறு லெவல். இந்தியன் த்ரீ அவனை எல்லாத்துக்கும் சவுக்கடி. இந்தியன் டூ எவன்லாம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொன்னாங்களோ அவன் எல்லாத்துக்குமே இந்தியன் த்ரீல Kamal Haasan சார் வந்து வர்மம் போட்டு உங்கள் கழுத்திலே ஒரு போடு போடுவாரா அப்படின்ற மாதிரி பதிலடி. அடுத்து தக் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதை நம்ம சொல்ல வேண்டாம், வர்றப்ப தெரியும் அப்படிங்கிறது தான். ஸோ இவ்வளோ தூரம் வந்து ஒரு படத்துக்கு ஒரு சினிமா வந்து ஒரு வேவாக வந்து கிரியேட் பண்ணி வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு கமல் சார் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு இந்த படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட சிம்பு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அட்வான்ஸாக. அதை வந்து அப்படியே வே ஆஃப் பண்ணிட்டாராம்.
கமல் சார். அது மட்டும் இல்லாமல், ஏன்னா அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு, இந்த சிவகார்த்திகேயன் இந்த அது கொடுக்காதீங்கன்னு முதலே சொன்னோம் நம்ம. இவனுங்க எதுக்கு இந்த எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு வேணாம், எஸ்கே இருபத்தொன்று வேணாம், மற்றபடி கமல் சார் ரசிகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கமல் சார் வந்து சின்ன பட்ஜெட்டில் வாய்ப்பு கொடுத்துருந்தா கூட வேறு லெவலில் சேட்டலைட்டே வந்து விற்றுருக்கும். கமல் சார் வந்து இவனுங்களுக்குலாம் எது கொடுத்தாரு அப்படிங்கிறது தெரில. சரியா? எஸ்கே டுவெண்ட்டி அவன் இவ்வளோ நூற்றம்பது இரநூறு கோடி பட்ஜெட்டு, இந்த படம் போயிடுச்சு. அதை எடுக்குமான்னு தெரியல சிவகார்த்திகேயன் படம். சரியா? அவனை நம்பி அவ்வளோ பேர் பெரிய பணத்தை வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் அது வேதனையாக இருந்துச்சு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும் வைங்களேன். பட் இருந்தாலும் அந்த படத்துக்கு அவங்க கொடுத்த காசை வந்து கமல் சார் வந்து கொடுக்குறது, அப்படி வே ஆஃப் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் சிம்பு மேலே வெற்றிருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பற்று தான். ஏன்னா தக் லைஃப்லையும் அவர் வந்து கேஷ் பண்ணியிருக்காரு, அதுலேயும் சேலரி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு ஸ்பெஷல் எடிஷன் ஜெர்கின் ஒன்று கமல் சாரோடைய கேஹெச் அந்த இது இருக்குல்ல, ஹவுஸ் ஆஃப் கதர், அதில் வந்து பண்ணி நம்ம சிம்புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து வேற லெவல். ஸோ கமல் சார் சிம்பு உடைய பாண்டிங் எப்படி செமையாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து ரோபோ சங்கர் ஒரு ஓப்பனாக சவால் விட்டுருக்காரு. கௌதம் வாசுதேவ் மேனன் வாங்க, லோகேஷ் வாங்க, மணிகண்டன் வாங்க, நான் வரேன், சித்தார்த் வரோம், எல்லாம் உட்காருவோம் அஞ்சு பேர் ரவுண்ட் டேபிளில். யார் பெரிய உலகநாயகன் ரசிகங்கிறத பார்ப்போமா? நான் பற்றியே பேசுகிறேன், அவங்க பேச சொல்லுங்கள், யாரும் பார்ப்போம். உண்மையாக சவால் விட்டுருக்காரு. ஸோ வர்றதுக்கு ரெடியா அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து முடிக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னோட சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.